அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு Apache R T R one sixty four valve B S six model வண்டி. வண்டி ஜென்ரல் சர்வீஸ்க்காக நம்மள்ட்ட வந்தது. வாட்டர் வாஷ் பண்ணிட்டு எடுக்கும்போது வண்டி ஸ்டார்ட் ஆகலை. எல்லா ஜாக்கையும் கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு டபிள்யூடி ஃபார்ட்டி போட்டு ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி ஏர் வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் காய வச்சுட்டு திருப்பி எடுத்து செக் பண்ணோம். அப்படி கரண்ட்டு வரல. ஒன்று ஒன்றா செக் பண்ணிகிட்டே வரும்பொழுது C K P sensor check பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பழசு வண்டியிலேருந்து கலட்டின காயில். இந்த காயில் கோர் அசம்பிளியில் இருக்கக்கூடிய C K P sensor அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஓம்ஸு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் இந்த நிலமையில இருக்குது. அதே மாதிரி புதிய C K P sensor வாங்கி போட்டிருக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சிக்ஸ் அவள் தான் காமிக்குது. அதே மாதிரி இதை செக் பண்ணுறதுக்கு இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் பவர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். அதையும் செக் பண்ணி பார்த்தாச்சு. அதுவுமே நல்லா க்ரிப்பாக பிடிக்குது, பிடிச்சி தூக்குற அளவுக்கு இருக்குது. அப்படி இருந்தும் பவர் வரல. செக் பண்ணிவிட்டு ஒரு புது காயில் கோர் அசம்பிளி வாங்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குது, வண்டியில் கரண்ட்டு வருது. அப்போது நம்ம என்ன தான் C K P சென்சாரை செக் பண்ணாலும் ஓம்ஸ் வேல்யூ பார்த்துட்டு கண்டக்டிவிட்டி செக் பண்ணாலும் இது ஒரு புதுமையான பிரச்சனையாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை பகிர்ந்திருக்கிறேன். இனிமேல் இது மாதிரி வாகனங்களில் கரண்ட் வரல அப்படின்னா இதை மனதில் கொண்டு இதை கவனமாக கையாளணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. இது மாதிரி நிறைய நுணுக்கமான பதிவுகளை நம்ம சேனலான All is well Rajkumar சேனலில் பகிர்ந்திருக்கிறேன். போய் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ இந்த வண்டியில் கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக ரொம்ப கஷ்டப்படுத்தி இதுக்கான ஸ்பேர்ஸ் கிடைக்கல, ஆர்டர் பண்ணி வர வச்சு தான் மாட்டியிருக்கிறோம். இந்த சூழல் உங்கள் எல்லாருக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நோக்கத்தில் கொடுத்துருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இப்போ இந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். புதுசாக காயில் மாட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.